வணக்கம். மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் எழுதப்பட்டதாக சொல்லி சொல்லப்படுகிறது திருவாசகம். திருவாசகம் எனும் தேன். ஆமாங்க. புல்லாகி புட புடப்பாய் புழு புழுவுமாய் மரமாய் பல்விருகமாய் பறவையுமாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்லசுரருமாய் முனிவருமாய் தேவருமாய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடி கண்டு வீற்றிருக்க உய்யே உன் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலாய் விடகாய் வேதங்கள் ஐயா என்று ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. ஆமாங்க, திருவாசகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அத்தனை அம்சமும் இந்த கோவிலுக்கு பொருந்துங்க. ஆமாங்க. எத்தனை பிறவி நம்ம பிறந்து பிறந்து இழைத்தேன் மெய்யே உன் பொன்னடி கண்டு நான் வீற்றிருக்க ஐயா என்று ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே, உன்னை உன் பாதம் நான் சரணடைய வேண்டும் என்றால் நான் இதைவிட என்ன செய்ய வேண்டும் ஐயா? உன்னை ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே, உன் பாதத்தை நான் எப்படி பற்றுவேன்? கிட்டத்தட்ட எத்தனை பிறவி பிறந்து பிறந்து எழுந்திருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தோரு பிறவி பிறந்து இழைத்தேன் ஐயா அப்படின்று. இந்த திருக்கோவிலில் அமைப்பு பார்த்தீங்கன்னா சுற்றி தோற்றங்கள் இருக்குது. உள்ளே வைகை ஆறு ஓடுகிறது. பின்புறம் தோட்டத்தின் நடுவில் கோபுரங்கள் இல்லை. ஐயா அகன்ற நுண்ணியனை கிட்டத்தட்ட இருபத் எண்பது அடிக்கு மேலே ஒரு சிவன் வச்சுருக்காங்க. அப்புறம் உயரமான சிவன் ஒன்று.
ஒன்று.
கோவில் மிகவும் அருமையாக இருக்கிறது. குகைக்குள் குகைக்குள் இரநூத்தி ஐம்பது லிங்கம் வச்சு இருக்குது. இதுக்குள்ளே வந்து அறுபத்தி ரெண்டு நாயக்கமார்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. நம் உடல் பாகத்தை சக்தி பீடமாக ஆறு பீடம் வைத்திருக்கிறார்கள். யோக நிலையில் இவர் எந்த நேரமும் அமைந்துள்ளார். இத்திருக்கோவிலில் அனைவரும் கண்டுகளிங்கள். நாங்களும் இங்கு மாதம் ஒரு முறை திருவாசகம் முற்றுதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan.
இக்கோவில் அமைக்கப்பட்ட இடம் தேனி மாவட்டம் அரப்பன்தேவன்பட்டி. தேனியிலிருந்து ஆண்டிப்பட்டி செல்லும் வழி முன்பக்கம் இருக்கிறது.